நீங்க Fine போட்டு கொடுக்க போறீங்க மேம்.
நான் சொல்ல முடியும். காலையில இருந்து நான் போட்டிருக்கேன்.
Fine நான் கட்ட போறேன்.
இங்க பாருங்க,
Fine கட்டிட்டு தான் நான் வண்டி அனுப்பிச்சிருக்கேன்.
நான் கட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
நான் வந்து ஹெல்மெட் ரெண்டாவது ஹெல்மெட் போட்டு வரலன்னு புடிச்சாங்க.
நான் கட்ட மாட்டேன்னு சொல்லவே இல்லை.
நான் ஃபைன் போடுங்கன்னு சொல்லிட்டேன், கட்டுறேன்னு சொல்லிட்டேன். ஸ்பாட் ஃபைன் கட்டலனா வண்டியை சீஸ் பண்ணுன்னு சொல்றாங்க.
நீங்க கட்ட மாட்டீங்க,
இது என்ன நியாயம் நீங்களே சொல்லுங்க.
நீங்க போனை வாங்கி வச்சு நீங்க இது
இப்ப கட்டுங்க.
எவ்வளவு ஆர்கியூ பண்றாங்க நீங்களே பாருங்க.
கட்டிட்டு தான் வண்டி எடுக்க சொல்லியிருக்காங்க. வண்டியை கட்டிட்டு
அது இல்லாம போனை புடிங்க கையில வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கையில போன் இருக்கு, பாத்துக்கோங்க.
லைசன்ஸ் எங்க பார், தேவையில்லாம பேசாத. ஏதாவது தெரியுதா உனக்கு?
நான் வந்து ஃபைன் கட்டுறேன்னு சொல்றேன். இப்பயே இங்கேயே கட்டுனா என்கிட்ட காசு இல்ல, எனக்கு டைம் இருக்கு ஃபைன் கட்டுறதுக்கு.
நானே பாப்புலர் ஆயிடுவேன். போட்டு
நான் ஃபைன் கட்டுறேன்ற வண்டியை சீஸ் பண்ணுன்றாங்க. இதுக்கு அதுதான் எவிடன்ஸ். நான் வந்து ஃபைன் கட்டுறேன், நான் ஃபைன் கட்டுறேன்னு சொல்றேன், ஸ்பாட்லயே கட்டணுன்றாங்க.
பே பண்றதுக்கு போ, எடுங்க. ஃபைன் பே பண்ணாதான் நான் வண்டி அனுப்புவேன்.
ஃபைன் பே பண்ணாதான் வண்டி விடுவோன்றாங்க. ஏன்னா காசு இல்ல, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா காசு இல்ல, என்கிட்ட சுத்தமா காசு கிடையாது. ஃபைன் போட்டு கொடுங்க, நான் கோர்ட்ல கட்டிக்கிறேன்ட்டு. ஃபைன் போட்டா பதினஞ்சு நாள் டைம் இருக்கு, இப்பயே கட்டணும்னு ஒண்ணு எதுவுமே ரூலுமே கிடையாது. இவங்க அப்படி சொல்லி வண்டியை சீஸ் பண்ணுன்றாங்க. இது நடந்தது அப்படின்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் கமிஷன் ஆபீஸ் போயிட்டு. அதுக்கு இதுதான் ப்ரூஃப், இந்த வீடியோ தான் ப்ரூஃப்.